Tamilaruvi Maniyan அவர் ஒரு கொள்கையுள்ள ஒரு தலைவர். ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது கூட இவரை கூப்பிட்டு கேட்டார். அவருக்கு நிறைய விஷயங்கள் சொன்னார். அவர் காமராஜ் மக்கள் கட்சின்னு ஒன்று தனியாக வச்சுருந்தார். நல்ல விஷயங்கள்லாம் பேசுவார். அவர் சொன்னார், திமுக மறுபடியும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் அந்த கணமே இந்த தமிழ்நாடு சுடுகாடாகிவிடும்னு ஒரு தீர்க்கதரிசி மாதிரி சொன்னார். சுடுகாடை விட மோசமாக போச்சு, கேவலமாக போச்சு அன்னைக்கே சொன்னார். இப்போ அவர் இன்னைக்கு தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு வாசன் தலைமையில் உள்ள காங்கிரஸில் போய் சேர்ந்துட்டார். என்னை பொறுத்தவரை நல்ல முடியும். ஏன்னா அவரையும் கைது பண்ணி உள்ளே போட்டுடுவாங்க. ரெடியாக இருக்கான். யார் எதிர்த்து பேசுகிறாங்களோ பிடிச்சி உள்ளே போட்டுடுறது. என்ன வேணாலும் பண்ணுவாங்க, ஆளையே காலி பண்ணாலும் பண்ணிடுவாங்க. அவ்வளவு அரசியல் மோசமாயிடுச்சு தமிழ்நாட்டில். தமிழருவி மணியன் போன்றவர்கள் இப்படி இப்போ எடுத்ததுனால உங்களுக்குன்னு ஒரு சப்போர்ட் வேணும். ஒரு பெரிய கட்சியில் போய் சேர்ந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. இல்லைன்னா ராத்திரி காலையில் 6 மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ண மாதிரி 6 மணிக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. கையெழுத்தை மாற்றுவாங்க, இது பண்ணுவாங்க. மேஜிஸ்ட்ரேட்டை பயமுறுத்துறதுக்கு இங்கே ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து உட்காருவார், ஜெயிலில் தள்ளிடுவாங்க. இப்படி தானே தமிழ்நாடு கேவலமாக போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்தது நல்ல முடிவு. இல்லைன்னா உங்களையும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற. எனக்கும் பல பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க, ஏதாச்சும் ஒரு பெரிய கட்சியில் போய் சேருங்க, அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்கிறேன். நான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய பயணம் தனி பயணம். யாருக்கிட்டையும் நான் போய் கெஞ்ச போகிறதில்லை, யாரு காலிலையும் முழுக போகிறதில்லை. என்னுடைய பயணம் நான் தனி பயணமாக போகிறேன். அதனால் யார் இப்போ அவரே போயிருக்காரு இதை விட்டு. ஏன்னா காமராஜ் கட்சி, காமராஜ் காங்கிரஸ்ன்னு வச்சார். அவர் மதுவுக்கு எதிராக பல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு தமிழருவி மணியன். அந்த இங்கே வந்துக்கிட்டு மதுக்கடையை டாஸ்மாக வச்சுட்டு லட்சக்கணக்கான கோடி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கே போச்சு உங்களுக்கு மது? இதெல்லாம் நம்ம மதுவை பற்றி எதிராக பேச முடியுமா? மது உற்பத்தி தொழிற்சாலைலாம் ஆளை வச்சே கொன்னுருவாங்கல்ல. அப்படி இல்லை இருக்குது தமிழ்நாட்டில். மதுவை வியாபாரமாக்கிட்டானே, அப்போ மது விளக்கு பிரச்சாரமெல்லாம் எடுபடுறதில்லை. அதனால தான் அவர் இந்த முடிவு எடுத்திருக்காரு. காமராஜ் மக்கள் கட்சின்னு வச்சார். காமராஜரை எரும மாட்டு தோழன்னு சொன்ன உங்கள் ஆட்சியெல்லாம் இங்கே நடக்குது. காமராஜரை 67 வச்சுக்கிட்டு கள்ள ஓட்டை போட்டு என்னென்னமோ போட்டு தோக்கடிச்சவங்கள ஆட்சி நடக்குது. அப்புறம் என்ன காமராஜருக்கெல்லாம் எங்கே?
அதனால் நீங்கள் எடுத்த முடிவு நல்ல முடிவு. ஆனால் நான் இந்த முடிவை எடுக்க விரும்பலை. நான் தனி மனிதனாக என்னைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருப்பேன். திமுகங்கிறது இல்லை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் தவறு நடந்தால் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருப்பேன் மக்களுக்காக. அதுவும் குறிப்பாக ஏழை மக்களுக்காக நான் பேசிக்கொண்டே தான் இருப்பேன். அதனால் எவ்வளவு நாள் என்னால் பேச முடியுதோ அதுவரை அநீதியை எதிர்த்து கொண்டு தான் இருப்பேன். தமிழருவி மணியன் அவர்கள் எடுத்த முடிவு சரியான முடிவாக இருந்தாலும் எனக்கு அந்த முடிவு ஒத்து வராது. இன்னும் கொஞ்ச காலம் உடம்பில் தெம்பு இருக்கும் வரை அநீதியையும் அக்கிரமத்துக்கும் எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருப்பேன் அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, stalin அவர்கள் நிறைய பேசியிருக்கார். இன்றைக்கி நிறைய பேசியிருக்கேன். அதில் ஒரு சில இதுக்கு நம்ம பதில் சொல்லணும். அவர் பேசின சரியான விஷயமா இருந்தால் நான் பதில் சொல்ல மாட்டேன் எதிர்த்து. சரி, அவர் பேசுகிறது சரிதான், பேசுகிறதுல தப்பு இருந்தால் நான் குரல் சொன்னால் தப்பை நான் எதிர்த்து குரல் கொடுப்பேன். இல்லை நீங்கள் பேசுனது தப்பு, யார் சொன்னாலும் நான் தப்பாக இருந்தால் இல்லை நீங்கள் பேசுகிறது தப்புன்னு சொல்லணும். அது மாதிரி stalin இன்றைக்கி தப்பான விஷயங்கள் 2-3 பேசியிருக்காரு. ஈவேரா இல்லை என்றால் அண்ணாதுரை இல்லையா, கருணாநிதி இல்லையா, திராவிட இயக்கம்ங்கிறது இல்லையா. அப்போ ஈவேரா இல்லைன்னா அண்ணாதுரை இல்லை, ஈவேரா இல்லைன்னா கருணாநிதி இல்லைங்கிறார். அப்போ இந்த மாதிரிலாம் பேசுனா அப்போ எங்களுக்கு விவரம் தெரிஞ்சவங்க, அந்த காலத்து விவரம்லாம் தெரிஞ்சவங்க, நாங்கள் எப்படி வாய மூடிக்கிட்டு இருக்க முடியும்? தமிழ்நாட்டு மக்கள் 2K கிட்ஸிலேருந்து எல்லோரும் தெரிஞ்சுக்காங்க. ஈவேரா இல்லைன்னா அண்ணாதுரை இல்லை, கருணாநிதி இல்லைன்னு stalin சொன்னது ரைட்டான்னு தெரிஞ்சுக்காங்க. ஈவேராவை இவ்வளோ தூக்கி பிடிக்கிறாங்களே, அந்த ஈவேரா ஆரம்பித்த திக கட்சியில் தான் அண்ணாதுரை இருந்தார், கருணாநிதியும் இருந்தார். ஈவேராவை குருன்னாங்க, எங்கள் தலைவருன்னாங்க, அப்படி தான் இருந்தாங்க. இவ்வளவு தூக்கி பிடிச்ச இன்னைக்கு ஈவேரா இல்லைன்னா கருணாநிதி இல்லை, அண்ணாதுரை இல்லைன்னு சொல்கிறாரு stalin. அந்த ஈவேரா மேலே குற்றச்சாட்டை சொல்லித்தானே திகாவை விட்டு வெளியில் வந்தாங்க. ரெண்டு பேரும் ஈவேராவுக்கு ஆதரவு கொடுத்தா வந்தாங்க. ஈவேரா 73 வயசில் கல்யாணம் பண்ணார், நாங்கள் இதை எதிர்க்கிறோம்னாங்க. ஈவேரா வளர்ப்பு பண்ணான மணிமணி அம்மையை கல்யாணம் பண்ணார், இது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னாரு கருணாநிதியும் அண்ணாதுரையும். அதை சொல்லித்தானே ஈவேராவை திட்டி அவரை இந்த புராணம் பாடி அதுக்கப்புறம் வெளியில் வந்தாங்களே. அன்னைக்கு இருந்த மக்களுக்கு தெரியும் ஈவேராவை பற்றி இவங்க என்ன பேசினாங்க. அதே ஈவேரா இவங்களை பார்த்து என்ன பேசினார், வாயினால் சொல்ல முடியாத வார்த்தையெல்லாம் பேசினார். ஆக இப்படி மோதிக்கொண்ட ஒரு குரூப் இது, இப்படி மோதிக்கொண்ட ஒரு கூட்டம். இன்றைக்கி இந்த இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியாத. 49ல் ஏன் கட்சி பிரிஞ்சதுன்னு ஸ்டாலினுக்கு தெரியுமா? வரலாறு தெரியுமா? அண்ணாதுரை என்ன சொன்னார் ஈவேராவை? உங்கள் கருணாநிதி என்ன சொன்னார்? ஈவேராவை கைது பண்ணணும்னு எல்லாம் சொல்லியிருக்காரு கருணாநிதி.
அப்படிப்பட்ட நீங்கள்லாம் இன்னைக்கு என்னென்னா ஈவேரா புராணம் போடுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதனால் இன்னைக்கு கிட்ஸு தெரிஞ்சுக்கோங்க, இந்த கூட்டம் பூரா ஈவேராவை திட்டிட்டு வந்த கூட்டம். ஈவேரா கட்சியிலேருந்து அவரை திட்டி அவருடைய கொள்கை பிடிக்காமல் பிரிஞ்சு வந்த கூட்டம். ஈவேரா இவங்களை பற்றி மோசமான வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தார். அதெல்லாம் வந்திருக்கு விடுதலை பத்திரிக்கையில். ஒன்றையா எடுத்துக்கு மணிக்கணக்கில் பேசலாம். அதனால் stalin சொல்கிறது ஈவேரா இல்லை என்றால் அண்ணாதுரை இல்லை, கருணாநிதி இல்லைன்னு சொல்கிறது தப்பு. ஈவேரா விட்டு பிரிஞ்சு வந்ததுனால தான் உங்கள் கட்சி ஆட்சியை பிடிச்சது அப்படிங்கிற உண்மையை மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது stalin பேசுனது அடுத்த விஷயம். stalin அடுத்த ஜோக் அடிக்கிறார். தமிழ்நாடு விவசாயிகளுக்கு இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது. குறிப்பாக தஞ்சை மாவட்டம் மழை அதிகம் பெஞ்சிருச்சு. அப்போ இந்த நெல்லில் வந்து ஈரப்பதம் அதிகமாகிடுச்சு. கொள்முதல் செய்யும்போது ஈரப்பதம் அதிகம் இருந்தால் எடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும், 18 என்னமோ இருக்கணும். இப்போ 22% அளவுக்கு வந்துருச்சு. stalin சொல்கிறார், அந்த கொள்முதலுக்கான இதை தளர்த்தணும், 22% வரை இருக்கிறது எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார் stalin. இப்போ என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு ஒரு சவால் விட்டுருக்காரு stalin எடப்பாடிக்கு. என்னென்னா, இந்த நெல் ஈரப்பதம் இருக்க இது சம்பந்தமாக நீங்கள் டெல்லிக்கு போய் மோடியிடம் பேசுவதற்கு தயார் என்றால் உங்களுக்கு காரு கொடுக்குறேன் டெல்லிக்கு போகிறதுக்கு. அதுவும் எப்படி காராம்? வியர்க்காத கார். இல்லை பாருங்கள், ஏசி கார் தான் வியர்க்காத காருங்கிறார். ஏசி காருன்னு சொல்ல தெரியல அவருக்கு. வியர்க்காத கார் கொடுப்பார். நான் என்ன கேட்குறேன், அவர் சரி டெல்லிக்கு போய் பேசட்டும், காரெல்லாம் கொடுங்க. முதல்ல நீங்கள் டெல்லிக்கு போய் இந்த இதை வந்து ஈரப்பதம் அதிகம் இருக்கிற நெல்லை கூட நீங்கள் கொள்முதல் செய்யணும்னு நீங்கள் டெல்லிக்கு போய் மோடியை பார்த்து பேசுனீங்களா? நீங்கள் பேச மாட்டீங்க. எதிர்கட்சிக்காரர் போனால் கார் கொடுப்பீங்களா? இது என்ன நியாயம்? எல்லாம் கோமாளித்தனமா இல்லையா? எப்படி? சரி, அடுத்தது நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வந்தார் பிரதமர், அப்போ போயாச்சு சந்திச்சு அவர் மனசை குளிர வச்சு அங்கே ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை டெல்லி ஏர்போர்ட்டில் அங்கே ஜி ஸ்கொயரில் இன்கம் டேக்ஸ் ரைடு வரும்போது பேசுனீங்கல்ல, சமாதானம். அது மாதிரியாச்சும் ஏர்போர்ட்டில் உட்காந்தாச்சும் அந்த நெல் இதை கொடுங்க, கொள்முதலில் இது ஒரு ஈரப்பதம் அதிகம் இருந்தாலும் வாங்குங்கன்னு சொல்லுதுன்னீங்களா? அது இவர் சொல்ல மாட்டாராம், இவர் ஏர்போர்ட்டுக்கு போய் வரவேற்க மாட்டாராம். ஆனால் எதிர்கட்சி தலைவர் இங்கேருந்து டெல்லிக்கு போகணுமா? அதுவும் எப்படி போகணுமா? காரில் இவர் கொடுப்பாராம். டெல்லிக்கு காரில் போனால் 3 நாள் ஆகும். ஆனால் எடப்பாடி இங்கேருந்து டெல்லிக்கு மோடியை பார்க்குறதுக்கு காரில் போகணுமா?
அங்கேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சா 4000 ரூபா, 3 மணி நேரத்தில் டெல்லிக்கு போயிருமே. எந்த யாராச்சும் போய்கிட்டு காரில் போய் டெல்லிக்கு போவாங்களா? அதுவும் பிரதமரை பார்க்க. இப்போ stalin மட்டும் தனி விமானத்தில் போவாராம், மக்கள் பணத்தில், வரி பணத்தில். ஆனால் எடப்பாடிக்கு கார் கொடுப்பாராம். அதுவும் ஏசி காருன்னு சொல்ல தெரியாமல் வியர்க்காத கார் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் பொதுமக்கள் நீங்களே யோசிச்சுக்கோங்க, இவர் என்ன கார் கொடுக்குறது? என்ன இவர் கார் இல்லாமையா இருக்கார் எடப்பாடி? அவர் உதயநிதி அடிக்கடி சொல்கிறாரு, BMW car, என் காரு அவர் காரு ஒரே மாதிரி இருக்கும், என் காரை நிறைய தடவை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு சொல்கிறீங்களே, அவ்வளோ பெரிய BMW car வச்சுருக்கிறவர் உங்கள்கிட்ட ஓசியில் கார் வாங்கி தான் முதல்வரை பிரதமரை பார்க்கணுமா? அதனால் கேட்குறதுலேயும் நியாயம் இருக்குது. உங்களுடைய கேள்வியே தப்பு, நீங்கள் கேட்ட முறையும் தப்பு. யாருமே காரில் போய் டெல்லிக்கு போக சொல்கிறவங்க இந்த காலத்து ஆளுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதை விளையாட்டுக்கு சொன்னீங்களாலும் புரியாமல் சொன்னீங்களான்னு புரியலை. பொதுமக்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நாட்டின் முதலமைச்சர் எப்படி பேசுகிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க.